சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, நஞ்சில்லாத இயற்கை விளைபொருட்களை விரும்பும் ஆர்வலர்களே, நமக்கு வரும் பல முக்கிய நோய்களுக்கு காரணம் நாம் சாப்பிடும் நஞ்சு கலந்த உணவுதான். இதை நன்கு உணர்ந்த நாம் இயற்கை அங்காடிகள் என்ற பெயரில் இயங்கும் கடைகளை தேடிச் சென்று உணவு தயாரிக்க தேவையான பொருட்களை வாங்கி வருகிறோம். இது போன்ற அங்காடிகள் உண்மையிலேயே இயற்கை உழவர்களிடமிருந்து பொருட்களை கொள்முதல் செய்து விற்பனை செய்கின்றார்களா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. குறிப்பாக சென்னை போன்ற மாநகரங்களில் இயங்கும் அங்காடிகள் இயற்கை விளைபொருட்களை விற்பனை செய்வதில் எந்த விதமான சான்றோ அல்லது வெளிப்படைத்தன்மையோ இல்லை என்பது நுகர்வோர்களின் பொதுவான கருத்து. இதற்கு மாற்றாக அந்தந்த பகுதிகளில் உள்ள இயற்கை உழவர்கள் ஒருங்கிணைந்து தங்களுக்கு அருகில் உள்ள பெருநகரங்கள் மற்றும் சிறிய நகரங்களில் தாங்களே இயற்கை அங்காடிகள் துவங்கி தங்கள் விளைபொருட்களை உறுதிப்பாட்டுடன் நுகர்வோர்களுக்கு நேரடியாக விற்பனை செய்யலாம் அல்லவா? இந்த நடைமுறையை தற்பொழுது செயல்படுத்தியுள்ளது சுமார் மூவாயிரம் இயற்கை உழவர்களை தங்கள் அமைப்பில் வைத்திருக்கும் வேலூர் இயற்கை வேளாண்மை இயக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் சமீபத்தில் வேலூர் நகரத்தில் துவங்கப்பட்ட நஞ்சில்லாத இயற்கை விளைபொருட்கள் விற்பனை அங்காடி குறித்த தகவல்களை இப்பொழுது பார்ப்போம்.
உள்ளாட்சி நீதி தணிக்கைத்துறையில் இணை இயக்குநராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஓய்வு பெற்றேன். அந்த ஓய்வு பெற்ற நாட்களிலிருந்து கடந்த இருபத்தி நான்கு வருடமாக நண்பர் புருஷோத்தமனுடன் தொடர்பு கொண்டு இந்த இயற்கை வேளாண்மை பற்றி நான் விரிவாக அவருடன் தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். இதற்கு முன்னாலும் இயற்கை வேளாண் விவசாயி மறைந்த நம்மாழ்வார் அவர்களை கொண்டு நாங்கள் இங்கு பெரிய கருத்தரங்கு நடத்தியிருக்கிறோம். ஐயா அவர்கள் புருஷோத்தமன் அவர்கள் புத்தகம் வெளியிட்டிருக்கிறார். இப்படியெல்லாம் எனக்கு இதையெல்லாம் பார்த்த பின்னால் எனக்கு ஈர்ப்ப ஈடுபாடு வந்தது. அதை வைத்து இங்கே நாம் வசிக்கும் இடத்திலும் இதை ஏற்பாடு செய்யலான்ற எண்ணம் வந்து அவரிடம் ஆலோசனை பெற்று கடந்த தை மாதம் முதல் தேதி அன்று ஜனவரி பதினைஞ்சாம் தேதி அன்று ஒரு இயற்கை விளைபொருள் அங்காடி திறப்பு விழா நடைபெற்றது. இந்த மாவட்டத்திலுள்ள இயற்கை வேளாண்மை விவசாயிகள் அவர்கள் விளைவிக்கும் பொருள்களை இங்கு கொண்டு வந்து அங்காடியில் விற்பதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். அரிசி, காய்கறிகள் மற்றும் பழ வகைகள், நாட்டு மரச்செக்கு எண்ணெய், இது மாதிரி முதலிய நஞ்சு இல்லாத உணவுப் பொருட்களை மக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என்ற இந்த உயர் நோக்கத்துடன் நாங்கள் கடந்த ஒரு மாதமாக பணியாற்றி வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அதை இன்னும் மேலும் விரிவுபடுத்துவதற்கு நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதனால் விவசாய பெருமக்களும் இதில் சம்பந்தப்பட்ட அங்கீகாரம் பெறப்பட்ட விவசாயிகள் நேரடியாக எங்களுக்கு சப்ளை செய்கிறார்கள். அது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. பொதுமக்களிடமும் இதற்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. எனவே மக்கள் இதனை தொடர்ந்து ஆதரித்து இந்த நஞ்சில்லாத உணவுப் பொருட்களை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்து மக்களுக்கு நேரடியாக குறைந்த லாபத்தில் விற்பனை செய்து பயனடைவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது தொடர்ந்து பொதுமக்கள், மற்ற விவசாய மக்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு ஆதரவு அளித்து இதனை ஊக்குவிக்குமாறு மிகவும் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் வந்து தொண்டை மண்டல உழவர் கூட்டமைப்புன்னு ஒரு ஐநூறு இயற்கை விவசாயிகளாக ஒன்றா சேர்ந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மூத்த இயற்கை விவசாயிகளுடைய ஆலோசனையிலையும் கண்காணிப்பில் தான் பண்ணுறோம். நாங்கள் பண்ணுற உற்பத்தி செய்கிற பொருளுக்கு வந்து ஐயா புருஷோத்தமன் ஐயா வந்து எங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுத்தாரு. நீங்கள் வந்து பண்ணுங்கள், உங்கள் பொருளை வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம், நாங்கள் அதுக்குன்னு உங்களுக்காக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம், நீங்கள் பண்ணுங்கன்னு எங்களுக்கு வந்து புருஷோத்தமன் ஐயா வந்து ஒரு சப்போர்ட்டிவாக சொன்னாருங்க. அதை வச்சு நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது இயற்கை விவசாயம் பண்ணுறதுல பாதி பேர் நாங்கள் ஆல்ரெடி எல்லாருமே சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம். இன்னும் பாதி பேரும் அப்ளை பண்ணிட்டோம். நாங்கள் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே பிரித்து பிரித்து பண்ணுறோங்க. சில பேர் வந்து காய்கறிகள் பண்ணுறோம், சில பேர் வந்து பாரம்பரிய அரிசிகள் பண்ணுறோம், சில பேர் சிறுதானியங்கள் பண்ணுறோம். மரச்செக்கு கூட எங்கள் குழுவில் இருக்கிறவங்க வச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து தரமாக நஞ்சில்லாத பொருள் தான் கொடுக்குறாங்க. எங்களுடைய நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா சத்தான பொருள், நஞ்சில்லா பொருள் கொடுக்கணும், வருங்காலத்து வந்து இயற்கை விவசாயமாக இருக்கிற சமுதாயமாக மாற்றணும் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஐயா அந்த கடை தந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணால் உற்பத்தி பண்ணுங்கள், நாங்கள் வாங்குறோன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் மற்ற இயற்கை விவசாயிகளுக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் உற்பத்தி பண்ணுங்கள், உங்களுக்கான பொருளை வாங்குறதுக்கு நிறைய மார்க்கெட்டிங் இருக்குது. அதனால் எல்லாருமே விவசாயமே வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால எந்த நட்டமும் வராது, லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி இயற்கை விவசாயம் செய்கிற பொருளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முன்னாடியே காசு கொடுத்துறாங்க எங்களுக்கு. நீங்கள் நாங்கள் வந்து அக்கௌண்ட்டில் காசு வந்த பிறகு தான் பொருளே அனுப்புகிறோம். அதனால் வந்து எந்த கடனோ அது மாதிரிலாம் பிரச்சனை இல்லை. பணம் கைக்கு வந்த பிறகு தான் நாங்கள் பொருளையே கொடுக்குறோம். அதனால் எங்களுக்கு எந்த ஒரு இயற்கை விவசாயம் செய்யறதுல எந்த ஒரு நட்டமும் வரல. முதல்ல ஒரு வருஷம் நினச்சி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது கூட இவங்க மாதிரி பெரியவங்களுடைய ஆலோசனைகள் அறிவுரை பேரில் கொஞ்சம் லாபகரமாக போயிட்டுருக்கு. எங்களுக்கு அரசாங்கமும் நல்லா உதவி செய்யுது. எங்கள் திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் கந்தசாமி வந்து ஒரு முப்பது பேர் உள்ள ஒரு குழுவை தொடங்கியிருக்காரு. அவர் அதற்கான எல்லா மானியமும் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவருடைய ஆலோசனை அறிவுரையும் பேர்லையும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் குடியிருப்பு மருத்துவராக பணிபுரிந்து இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்றுவிட்டேன். என்னுடைய வீட்டிற்கு அருகிலேயே இயற்கை வேளாண் பொருள் அங்காடி என்ற ஒன்று சமீபத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த இயற்கை வேளாண் நடைமுறை என்பது இருபதாம் நூற்றாண்டிலேயே புகழ்பெறத் தொடங்கிவிட்டது. அந்த இயற்கை வேளாண் முறை என்பதில் இயற்கையில் கிடைக்கும் உரங்களும் மற்றும் விவசாய கழிவுப் பொருட்களும் உரங்களாக சேர்க்கப்பட்டு விளை செய்வதால் அந்த நிலத்தின் உயிர்ப்புத்தன்மையானது பாதுகாக்கப்பட்டு சுற்றுப்புற சூழல் என்வாயரன்மெண்டல் பொல்யூஷன் இல்லாமல் தடுக்கப்பட்டு ஆரோக்கியமான ஒரு நிலை உருவாகிறது. இந்த வேளாண் இயற்கை வேளாண் முறையில் விளையும் பொருட்களில் ஆன்டி ஆக்சிடென்ட் எனப்படும் நல்ல ஒரு சத்து ஆனது நிறைவாக இருப்பதனால் அதில் விளையும் கனி காய்கறிகள் மற்றும் தானியங்களை உண்பதால் உடலுக்கு நன்மை விளைவிப்பது, நீண்ட காலமாக ஏற்படும் புற்றுநோய்களும் குறைவாக ஏற்படுகிறது, அது முற்றிலும் தவிர்க்கப்படுகிறது. எனவே இந்த ஒரு அங்காடியானது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். அன்றன்றே விளையும் காய் கனிகள் ஆகவே நேராக விவசாயமிடமிருந்து விற்பனைக்கு வருவதால் பயனாளிகளும் மற்றும் உற்பத்தியாளர்களுக்கும் நேரடியான ஒரு தொடர்பு ஏற்பட்டு விவசாயமானது ஊக்குவிக்கப்படுகிறது. இந்த ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அனைவரும் பயன்படுத்தி நாட்டின் விவசாயத்தை உயர்த்தி உயர்த்துமாறு அனைவரின் சார்பாகவும் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த இயற்கை வேளாண்மைன்னு சொல்லிட்டு இங்கே கடை திறந்துருக்காங்க. அந்த கடையில் இந்த ஒரு மாத காலமாக வாங்கிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்தா கூட அது உள்ளே எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வெளியில் வர்ற வெளியில் எப்படி இருக்குதோ அதே போல் உள்ளே இருக்குது. இதில் வந்து மருந்து எதுவும் போடாமல் விளையிறதுனால இந்த மாதிரி இருக்குதுன்றதை நாங்கள் இப்போ தான் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, அரிசி கூட பார்த்தீங்கன்னா காலையில் வடித்தோம்னா மதியத்துக்கெலாம் பார்த்தோம்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஏன் இந்த மாதிரி ஆகுது, எல்லாம் ஒரே மாதிரி தானே அப்படின்னு நினைப்போம். இங்கே வந்து வாங்கிட்டு போய் இப்போ நாங்கள் ஒரு மாதமாக வடிச்சிட்டு இருக்கோம். காலையில் வடித்து நைட்டு பார்த்தோம்னா கூட இப்போ வடித்த மாதிரியே இருக்கும் சாதம். அதனுடைய விளைவு என்னன்னா அதில் மருந்து போடல. இதுதான் இப்போது நாம் நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது, என்ன மருந்து அப்படின்னு நினைப்போம். இதை நாங்கள் வந்து உணர்வுபூர்வமாக உணர்ந்து இப்போ செஞ்சிட்ருக்கோம். வீட்டில் இருந்து பறிச்சுட்டு போகிற மாதிரி வந்து வாங்கிட்டு போயிட்டு செய்கிறோம். பசங்களும் ரொம்ப நல்லா சாப்பிட்றாங்க. வீட்டில் இருக்கிறவரும் இப்போ டேஸ்ட்டாக இருக்குதுன்றாரு குழம்பு. அது இந்த காய்கறியினுடைய விளைவு தான் எனக்கு தெரியல.
நீங்களும் இந்த மாதிரி இயற்கை வேளாண்மை கடையில் வாங்கணும். அவங்கவுங்க வீட்டில் இந்த வீட்டாண்ட இந்த மாதிரிலாம் கடைகள் இருந்துச்சுன்னா வாங்கணும். நமக்கு கை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி நிறைய வலிகள்லாம் வருதுல்ல, அது கூட இந்த காய்கறிகளால் தான். நான் காய்கறி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஆனால் எல்லா காய்கறியும் சாப்பிட்டான்னு இல்லை, இந்த மாதிரி இயற்கை மருந்து இல்லாத காய்கறியை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு நோய் நொடிலாம் எதுவும் இருக்காது. சுகர்லாம் ரொம்ப கம்மியாகவும் நமக்கு ரொம்ப நன்மை தரும். இங்கே எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த இவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
விவசாயம் என்றாலே நாட்டின் முதுகெலும்பு தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். ஆனால் விவசாயத்துக்கு அப்படின்றாலே கண்கள் தான் அது. அந்த கண்களுக்கு விலை மதிப்பே கிடையாது இறைவன் படைப்பில். அதே போல் தான் இயற்கையும். அந்த இயற்கையோடு நம்ம நேசிக்கிறோம், இயற்கையோடு சாப்பிடணும் என்ற எவ்வளோ ஏழையாக இருந்தாலும் பணக்காராக இருந்தாலும் சாப்பாடு நல்லா இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. அது இயற்கையாக கிடைக்குதுன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு வரப்பிரசாதமான ஒரு உணவு உணவு முறைகள். நம்ம தமிழர்கள் என்றாலே உணவு உணவு முறைகள் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உலக அளவில் தமிழனுடைய சாப்பாடு தான், பழக்க வழக்கங்கள் தான் உலகம் முழுவதும் இன்று பரவி கொண்டிருக்கிறது. நான் ரஷ்யாலே ரஷ்யாவில் எங்கள் மகள் டாக்டராக பணியாற்றினாலும் அங்கே நான் சென்றிருக்கிறேன். அங்கே வந்து தாய்மொழிக்கு முதலிடமும் விவசாயத்துக்கும் முதலிடமும் கொடுத்து தன் நாட்டை ரொம்ப சிறப்பாக வளர்த்து வந்துகிறார். வேலூர் மாவட்ட பகுதியிலேருந்து போலூர், எளம்பாடி, சந்தவாசல், களம்பூர் இந்த பகுதியிலிருந்தெல்லாம் அரிசி, எண்ணெய் வகைகள், காய்கறி வகைகள், கீரை வகைகள், தேங்காய் எல்லா பொருளும் இங்கே வந்து விவசாயிகளுக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார்கள். அதை வைத்து இங்கே நன்றாக வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் எங்கள் பகுதி மக்கள் வாங்கிட்டு ஒருத்தர் வந்தால் போதும், அவங்க கூட ஒரு பத்து பேர் வந்து வாங்கி நல்லா பயனடைகிறாங்க. இந்த வியாபாரம் இன்னும் இந்தியா முழுவதும் நல்ல சிறப்பான ஒரு வரவேற்பை கண்டிப்பாக பெறும் என்று என்னுடைய நம்பிக்கை.
இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ஊரில் எல்லாம் ரசாயன விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். புருஷோத்தம ஐயா ஆலோசனைப்படி இயற்கையாக தான் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு ரசாயனமும் போடாமல் நாட்டு மாடு வச்சுட்டு இயற்கையாக தான் விளைய வச்சிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா பசு கீரையெல்லாம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தால் கூட வா வாடுறதில்லை. இயற்கையாக பண்ணுறதுனால. நம்ம ரசாயனம் போட்டால் கொஞ்ச நேரத்துலேயே வதங்கிடும். இது இயற்கையாக பண்ணுறதுனால ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூடவும் கொடுக்குறாங்க. இயற்கையாக பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம காய் காய்கறினா கீரையில் கறிவேப்பிலை பண்ணிகிட்ருக்கோம், வெங்காயத்தாள், மண் தக்காளி கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி, வல்லாரை, அவரைக்காய், பச்சை மிளகா எல்லாம் இருக்குது. இதில் வல்லாரை பார்த்திங்கன்னா இது வந்து வட்ட வடிவ வல்லாரை. இது வந்து மூளைக்கு மூளை நரம்புகள்லாம் ஊக்கம் கொடுத்து ஞாபக சக்தி அதிகமாக தூண்டும். இப்போ வந்து வேலூர் மாவட்டத்தில் அதிகம் தான் யாரும் பண்ணுறதில்ல, இப்போ நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம். இது இயற்கையாக பண்ணுறதுனால புருஷோத்தம ஐயா மூலிமா இப்போ கடை தரங்க வேலூர் அண்ணா நகர்ன்ற இதில் கடை திறந்துருக்காங்க. ஒரு மாதமாக கொடுத்துட்ருக்கோம். இதனால் மக்கள் வந்து விரும்பி வாங்கிட்டுருக்காங்க.
இதனால் இப்போ விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ணுறதுனால கூடுதல் விலை கிடைக்குது.
எனக்கு சொந்தமாக பன்னிரெண்டு ஏக்கர் நிலம் உள்ளது. அதில் வந்து நான் வந்து விவசாயத்தில் வந்து இயற்கையில் செய்கிற இந்த அரிசி வகைகளுக்கான வேளாண்மை செய்து வருகிறேன். கிச்சிலி சம்பா, பொன்னி, அங்கூர் சோனம், டீலக்ஸ் பொன்னி போன்ற இயற்கை விவசாய அரிசி வகைகளை உற்பத்தி செய்து சொந்தமான சொந்தமாகவே என்னுடைய நண்பர் வட்டாரத்தில் தற்போது வழங்கி வந்தேன். எனக்கு இந்த இயற்கை விவசாயத்தில் மேலும் ஆர்வத்தையும் இயற்கை விவசாயத்துக்கான ஆலோசனைகளையும் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயினுடைய அமைப்பு அமைப்பினுடைய தலைவர் திரு புருஷோத்தமன் ஐயா அவர்களுடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது. அவர் வந்து நல்ல ஆலோசனைகளை தந்து இயற்கை விவச விவசாயத்துக்கு நல்ல ஊக்கமும் ஆக்கமும் தரும் வகையில் எனக்கு இயற்கை விளை அதாவது இயற்கையில் தேவையான அந்த உரங்களையும் அதுக்கு தேவையான தெளிப்பான்களையும் எனக்கு கொடுத்தார். அவர் வந்து அவருடைய ஆலோசனையின் பேரில் இப்போ நல்ல விளைச்சலை கண்டுள்ளோம். தற்போது அவர் வசிக்கும் பகுதியில் இந்த வேலூர் மாவட்டத்திலே இந்த அண்ணா நகர் பகுதியிலே இயற்கை அங்காடி ஒன்று திறப்பதற்கு என்னுடைய விளைபொருட்களை அரிசி இங்கே சப்ளை செய்து வருகிறேன். இங்கே நான்கு விதமான அரிசி வகைகளை அந்த தை ஒன்றாம் நாள் சிறப்பான முறையில் இங்கே எடுத்து வந்து சப்ளை செய்து விற்பனையை தொடங்கி வைத்தோம். தற்போது இந்த பகுதி மக்கள் அனைவரும் இந்த இயற்கை விவசாயத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த நஞ்சில்லா உணவை அரிசியை வாங்கி பயன்பெற்று வருகின்றனர். இது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. மக்களிடமிருந்து இது நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இப்பகுதி மக்கள் முழுவதும் இந்த கடையிலே வந்து இப்போ இயற்கை விவசாயத்தில் விளையப்பட்ட இந்த அரிசியை உண்டு மகிழ்ச்சியுடன் அதனுடைய ஃபீட்பேக்கை தெரிவித்து வருகிறார்கள். இதற்கு நல்ல வரவேற்பு இருப்பதை நான் உணர்ந்து மேலும் இந்த கடைக்கு என் மூலம் இந்த அரிசி வகைகளை சப்ளை செய்வேன். மேலும் இந்த கடையில் வந்து செல்லும் அதாவது அத்தனை பெருமக்களும் இந்த உணவை உண்பதன் மூலம் நோய் இல்லாமல் நீடூழி வாழலாம். அவர்களுக்கு இந்த சர்க்கரை வியாதி, ஆஸ்துமா, மூட்டு வலி, இதய நோய் போன்ற எல்லா குறைகளையும் இது தீர்த்து வைக்கும். இப்பகுதி முழுவதும் பரவி மாவட்டம் முழுவதும் இந்த இயற்கை வேளாண்மை விரிவாக்கம் பெற்று இந்த இயற்கை வேளாண்மைக்கு மக்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய Makkal TV தொலைக்காட்சிக்கும் அதனை கண்டுகளித்து கொண்டிருக்கின்ற Makkal TV நேயர்களுக்கும் இதனை ஏற்பாடு செய்த புருஷோத்தமன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
இயற்கை வேளாண் இயக்கத்தை ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வேலூரில் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல விவசாயிகளை இயற்கை விவசாயிகளாக மாற்றிருக்கிறோம். இதை அறிந்த மத்திய அரசு என்னை சர்வீஸ் ப்ரொவைடராக ரெண்டாயிரத்தி மூன்றிலே நியமித்தார்கள்.
அதற்கு பின்னாலே ஒரு ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகளுக்கு முழுமையாக இயற்கை விவசாயியாக மாற்றி சான்றுகளை பெற்று தந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் என்னுடைய இயக்கமே இயற்கை வேளாண் இயக்கமே சான்று அளிக்கிற அதிகாரத்தை வழங்கி சான்று இப்பொழுது நாங்கள் எளிமையாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஆன்லைன் வழியாக இணையம் மூலமாகவே சான்றளிக்கிற ஒரு வாய்ப்பை எனக்கு மத்திய அரசு தந்திருக்கிறது. தமிழகத்தில் அதிகமான குழுக்களை உருவாக்கி அதிகமான விவசாயிகளுக்கு சான்றளிக்கிற ஒரு அமைப்பாக எங்களுடைய அமைப்பு தான் என்று இப்பொழுது இன்டர்நெட் மூலமாகவே தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் உற்பத்தி பொருளை நியாயமாக சட்டப்படி மார்க்கெட்டிங் செய்வதற்காக, விற்பனை செய்வதற்காக உதவி செய்ய என்ற நோக்கத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியிலேயே, தெருவிலேயே நண்பர் திரு தஞ்சுமந்திரி அவருடைய கடையை, அவருடைய மனைவி பெயரில் அமைந்திருக்கிற அமிர்தம் என்ற கடை நாங்கள் வாடகைக்கு எடுத்து இங்கேயே அவரும் திரு ஏசி ராஜா என்ற நண்பரும் சேர்ந்து இந்த கடையை நடத்துவதற்கு நாங்கள் ஆவணம் செய்து ஏற்பாடு செய்து சென்ற மாதம் ஜனவரி பதினைந்தாம் தேதி பெரும் பொங்கல் நாளன்று, தை நாளன்று இந்த கடையை துவக்கியிருக்கிறோம். இந்த கடைக்கு இயற்கை உழவர்கள், சான்று பெற்ற இயற்கை உழவர்கள் மட்டும்தான் இயற்கை விளைபொருள்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அரிசி வகைகள், கீரை வகைகள், காய்கறி வகைகள், தேங்காய், எண்ணெய் போன்ற பலவிதமான சமையலுக்கு தேவையான பொருள்களை இங்கே வழங்கி கொண்டிருக்கிறோம். வாங்கி செல்லுகிற பெருமக்கள், வாங்கி செல்லுகிற தாய்மார்கள் எல்லாம் மிக நன்றாக இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் மீண்டும் இதை தொடர்ந்து வாங்குகிற தன்மை எங்களுக்கு ஊக்கம் அளித்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த கடை மேலும் மேலும் பரவ வேண்டும், வேலூரிலேயே இது பத்து கடைகளாக மாற வேண்டும் என்று திட்டமிட்டு இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசிடத்தில் நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். கடந்த ஒரு ஐந்தாண்டு காலமாகவே உழவர் சந்தையிலே எங்களுக்கு ஒரு பத்து கடைகளை ஒதுக்குங்கள், இயற்கை வேளாண்மை கடைகள் என்று பெயரிட்டு எங்களுக்கு ஒதுக்குங்கள் என்று கோரி வந்தோம். ஆனால் இதுவரை அந்த கோரிக்கை ஏற்கப்படவில்லை, செயல்படுத்தப்படவில்லை. எனவே தான் நாங்கள் சொந்தமாகவே எங்கள் சொந்த செலவிலேயே இந்த ஏற்பாட்டிலேயே இந்த கடையை துவக்கியிருக்கிறோம். அது மேலும் இதை வலியுறுத்துவதற்காக சென்ற மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் முப்பத்தி ஒன்றாம் தேதி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து எங்களுக்கு இயற்கை வேளாண்மைக்கு கடைகளை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கோம். அது மட்டுமல்ல, தமிழக அரசுக்கும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். எல்லா மாநிலங்களும், இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களும் இயற்கை வேளாண்மை கொள்கை ஏற்று பலவிதமான நன்மைகளை செய்து வருகிறார்கள். மத்திய அரசு நிதியை பெற்று உழவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் தமிழக அரசும் ஏற்கனவே ரெண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு குழுவை நியமித்து நாங்கள் நாங்களும் புதிய கொள்கையை உருவாக்குறோம் என்று சொன்னார்களே தவிர இன்னும் அந்த உத்தரவு வரவில்லை, ஆணை பிறப்பிக்கப்படவில்லை. எனவே அந்த ஆணையும் எங்களுக்கு உடனடியாக வழங்கி மத்திய அரசு நிதி உழவர்களுக்கு வாங்கி தருமாறு தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறோம் என்ற நல்ல செய்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுமக்களாகிய வேலூர் மக்கள், ராஜீவ்காந்தி நகர், அண்ணா நகர் போன்ற மக்கள் இந்த கடைக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த விளைபொருளை வாங்கி உண்டால் புற்றுநோயை தவிர்க்கலாம், இதய நோயை தவிர்க்கலாம், கல்லீரல் நோயை தடுக்கலாம், கணைய நோயை தடுக்கலாம் என்று மருத்துவர்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நோயிலிருந்து காக்க வேண்டுமானால் இயற்கை பொருள்களை, நஞ்சில்லாத பொருளை, விஷமில்லாத பொருளை நீங்கள் வாங்கி சாப்பிட வேண்டும் என்று மக்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். எனவே நாம் தொடர்ந்து தெரிந்தோ தெரியாமலோ பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூணு மில்லிகிராம் அளவுக்கு பூச்சி மருந்துகளை மக்கள் ஆகிய நாம் உண்டு கொண்டு வருகிறோம். இது மத்திய அரசாங்கத்தினுடைய அமைப்பே சொல்லியிருக்கிறது. எனவே பூச்சி மருந்தை உண்ணாமல் நாம் வெறும் நல்ல சுத்தமான பக்குவமான காய்கறிகளை உண்ணுவதற்காகத்தான் இந்த விஷமில்லாத நஞ்சு இல்லாத காய்கறிகளை நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். விவசாய பெருமக்கள் மட்டுமல்ல, நகரவாசிகள் கூட நம்முடைய மாடி தோட்டத்திலே காய்கறிகளை இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலும் அவர்கள் ஊக்கமாக செய்வதற்கு நம்முடைய தமிழக அரசு சென்னையிலே, கோவையிலே தோட்டம் அமைப்பதற்காக, ஷேட் நெட் அமைப்பதற்காக மானிய தொகையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டத்தை வேலூர் நகருக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதாவது தமிழக அரசு வேலூர் பெரிய நகரம், பெரிய மாநகராட்சி, பல மாநில மக்கள் வந்து செல்லுகிற ஒரு இடமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இயற்கை வேளாண்மை முறையிலே மாடி தோட்டத்தம், வீட்டு பின்புறம் காய்கறி வளர்க்க வேண்டும் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஊருக்கு தான் உபதேசம் என்று அல்ல, எங்களுடைய வீட்டிலேயே கூட மாடி தோட்டத்திலேயே வேலூரிலே நாற்பதுக்கு டிகிரிக்கு மேல் இருக்கிற வேலூரிலே, வெயில் ஊரிலே முட்டைக்கோசு, நூல்கோல் போன்ற குளிர் நாட்டிலே வளரக்கூடிய காய்கறிகளை எங்களுடைய வீட்டு தோட்டத்திலேயே, வீட்டு மாடியிலேயே கூட நாங்கள் உற்பத்தி செய்தோம். அதற்கு என்னுடைய துணைவியார் மல்லிகா கூட உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய பேரப்பிள்ளைகள் கூட அதற்கு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் மற்ற குடும்பங்களும் குடும்பத்தோடு சேர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.